இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னால வந்துங்க இப்ப பைபிள் படி, according to the Bible, Bible படி பார்த்தா சில தீர்க்க தரிசனங்களாம் சொல்லப்பட்டிருக்கு. இசையாஸ் தீர்க்கர் மூலமா ஒரு கன்னி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார். அவருக்கு வந்து இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். அவர் நாமம் சமாதான பிறப்பு என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை முன்குறித்து யாகியாகம் நாபகாரப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யோவான் ஸ்நானகன் யாகியாகம் அவரு சொல்லியிருக்கிறாரு, எனக்கு நான் ஒரு தீர்க்கதரிசி, ஆனா எனக்கு முன்னிருந்தவர் என்னிலும் வல்லமை உள்ளவர் இருக்கிறார், அவர் எனக்கால வருவார், உங்கள் சகல சத்தியத்துக்குள்ள நல்ல வழி நடத்துவார் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆக இயேசு கிறிஸ்துவை பற்றி முன்கூட்டியே தீர்க்கதரிசியின் மூலமா அவர் பிறப்பாரு, இந்த மாதிரி அவருடைய சத்தியத்தின்படி சாட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதே நம்ம குரான்ல பார்த்தா மரியம் அப்படிங்கிற அந்த சாப்டர்ல, அதாவது சுறான்னு நினைக்கிறேன், சுறால வந்து மரியம்ல வந்து அவர் இயேசு பிறப்பே ஒரு அற்புதமா இருக்கு. It was miracle ஆச்சுங்களா? அப்போ அவருடைய வருகை குறித்து ஏற்கனவே ப்ராஃபட் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல முகமது நபி அவர்களுடைய வருவாரு, இந்த மாதிரி ஹிரா குண்டில் வந்து லைலத்து கதர் அந்த புனித உள்ள வேத இறக்கப்படுறது இதெல்லாம் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குங்களா? ஒண்ணு ஆச்சுங்களா? ரெண்டாவது வந்து இயேசு கிறிஸ்து பிறந்தவனே அவர் குழந்தையா இருக்கிற அற்புதங்கள் செய்யாருன்னு சொல்லி மரியம்ல சொல்லப்பட்டிருக்கு. அநேக அற்புதங்கள் செய்யறாரு. ஆனா முகமது நபி அப்படி செய்யவே இல்லை, ஒன்றும் செய்யல. அதான் நான் அதுக்கான இது இதா சொல்ல இருந்தாலும் அவருக்கு உள்ள. ரெண்டாவது இவருக்கு பாருங்க, நம்ம எல்லாம் வந்து குலாமன் சக்கியான்னு சொல்லப்பட்டிருக்கு, பரிசுத்த மகன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இயேசுடைய பிறப்புக்கு வந்து முகமது தீர்க்கருடைய அவருடைய இதை காட்டிலும் அதிகமான பிரஸ்தாபங்கள் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு ஆச்சுங்களா? ஒண்ணு, அது ஒரு கேள்வி. அப்ப இவருக்கு எது சொல்லப்படலைன்னு என்னுடைய ஒரு அறிவுக்கு எனக்கு தென்படுது ஒண்ணு ஆச்சுங்களா? இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, சுவனபதி கண்ணழகிகள் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு.
கேள்வி போதுமே, ஒண்ணு தானே, ஒண்ணுல ரெண்டு கேட்டீங்க, மற்றவங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். ஐயா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இயேசுநாதரை பற்றி முந்தைய வேதங்களில் இப்படி ஒருத்தர் வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி முகமது நபி வருவார் என்று முந்தைய வேதங்களில் சொல்லப்பட்டிருக்குதா? அதான் அவருடைய கேள்வியுடைய சாராம்சம். முகமது நபி வருகையை பற்றி பைபிளிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. முகமது நபி வருகையை பற்றி பைபிளிலேயே சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தர் வரப்போறாரு என்பதை தெளிவான வாசகங்களை கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிளில் நபிகள் நாயகம் அப்படிங்கிற தலைப்புல அது ஒரு நூலாகவே நான் எழுதியிருக்கிறேன். அந்த நூல் உங்களுக்கு தருவார்கள். நபிகள் நாயகம் ஒருத்தர் வருவாரு, அவரை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பைபிளில் முந்தைய தீர்க்கதரிசிகள் மூலமாக சொல்லப்பட்ட முன் அறிவிப்புகளை எல்லாம் தொகுத்து பைபிளில் நபிகள் நாயகம் என்று ஒரு புத்தகம் போட்டிருக்கிறோம். அந்த புத்தகம் உங்களுக்கு தருவாங்க, அதை விளங்கிக்கலாம். ஒண்ணு. இரண்டாவது வந்து இந்து மதத்தினுடைய வேதங்கள்லையும் கூட நபிகள் நாயகத்தினுடைய முன்னறிவிப்பு இருக்கிறதை அடியார் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. முரசொலி பத்திரிகையில எழுத்தாளர்களாக இருந்து முரசொலி அடியார் என்று அவர் நீண்ட காலமா பேர் பெற்றவர். அவர் பிறகு கடைசி காலத்தில் இஸ்லாத்தை தழுவி அப்துல்லா அடியார் என்று மாறினாரு. அவர் எழுதியிருக்கிறாரு, இந்து வேதங்கள்ல என்னென்ன டெக்ஸ்டையே போட்டு இந்து வேதங்கள்ல எல்லாம் நான் ஆய்வு செஞ்சேன், அதுல எல்லாம் இந்த முகமது நபி ஒருத்தர் இறுதியா வருவார் என்பதை பற்றிய குறிப்பு இருக்கிறது அப்படின்னு அடியாரும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகமும் உங்களுக்கு தருவாங்க. இருந்தால் அது இருக்காங்க, அடியார் எழுதுனது இருக்கா? அது இருந்தா அது ஒண்ணு கொடுத்துருங்க அவருக்கு. நம்ம எழுதுனதை நம்ம கொடுத்துடலாம் உடனே, இல்லையா? சரி, இது பைபிள்லயே ஒவ்வொரு இடத்துலையும் நபிகள் நாயகத்தை பற்றி முன்னறிவிப்பு இருக்குதுங்கிறத காரணத்தோடு விளக்கி இருக்கணும். அதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம் பதில. சரியா? ஓகே.